நம்ம கோபி சுதாகர் உதாரணத்தை மறுபடியும் சொல்லலாம். அவ அவ்வளோ அழகாக அதை வந்து கேலி செஞ்சு கிண்டல் பண்ணி ரெண்டு மணி நேரத்தில் மூணு லட்சம் பேர் பார்த்துருக்கேன்னா அந்த மூணு லட்சம் பேரும் தேவேந்திர குல வேளாளரை பார்த்துருப்பான், பொதுமக்கள் பார்த்துருக்கான்.
பொதுமக்கள் தான்.
அப்படின்னா இப்படி இந்த சாதி வெறி பேசக்கூடிய, சாதியை ஒரு ஆண்ட பரம்பரை உயர்ந்த சாதி அப்படின்னு எல்லாம் பேசக்கூடிய மக்களுக்கு இந்த நவநாகரிக சமூகத்தில் இதுதான் மரியாதை. ஆனால் அதை பற்றியெல்லாம் ஒரு விழிப்பு இல்லாமல் இதனுடைய விளைவும் இவர்களுக்கு எதிராக இருக்க போகுது. இப்படி ஒரு பண்பாட்டை உள்வாங்கிக் கொள்வதும் சமூகத்தில் இழுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டுது. ஆனானப்பட்ட முத்துராமலிங்க தேவரையே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தலைவர்களோடு நெருங்கி பழகியவர், வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவர், ரெண்டு தொகுதியிலையும் படுத்துக்கிட்டே ஜெயிப்பார் அப்படின்லாம் சொல்றாங்க. இவ்வளோ பெரிய தலைவரை கூட இன்னைக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்கு? அவர் பெரிய சோசலிஸ்ட்டு, அவர் பெரிய ஜனநாயகவாதி, சாதிக்கெல்லாம் எதிராக இருந்தவர், தீண்டாமை பார்க்கறதுக்கெல்லாம் எதிராக இருந்தவர் அப்படிலாம் சொல்ல வேண்டியிருக்கு. இது ஒரு நல்ல விஷயம் தான். அவர் அப்படி இருந்தாரா இல்லையான்ற கேள்விக்குள்ளெல்லாம் நம்ம போக வேணாம். ஆனால் சமூகம் இந்த இடத்துக்கு வந்திருக்கல. என்னுடைய தலைவரை ஒரு சாதி தலைவராக நீங்கள் காட்டுனீங்கன்னா அவர் ஒரு சாதிக்கான தலைவர் தான், நாங்கள் அப்படிடா இப்படிடான்லாம் அவர் பேசினவர் அப்படின்னு நீங்கள் காட்டுனீங்கன்னா அவருக்கு மரியாதை இல்லைன்ற எண்ணம் பொது சமூகத்தில் இருக்கிறது தானே இவங்க உள்வாங்கி இந்த முலாம்களை வந்து அவங்க முத்துராமலிங்க தேவருக்கு பூச வேண்டியிருக்கு. இப்போ நம்ம அடுத்த கேள்வி என்ன கேட்குறோம்னா, அவ்வளவு அவர் சோசியலிஸ்டாக இருந்தார் அப்படின்னா அவரை பின்பற்றக்கூடிய இயக்கங்களும் அப்படி இருங்கன்னு நம்ம ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு ஆகுதுல.
ஆமாம்.
முத்துராமலிங்க தேவரை பேரை சொல்லிக்கிட்டு நீ என்னடா இதை செய்கிற அப்படின்னு நம்ம கேட்கலாம். அது இப்போ ஒரு முரணா இருக்கு, இருந்தாலும் எதிர்காலத்தில் நம்ம அதை கேட்கலாம். நீங்கள் இப்படியே வந்தீங்கன்னா அப்படி கேட்கலாம். அப்போ இது மாதிரி சமூகம் மாறிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த தேவேந்திர குல வேளாளர்களை ஒரு பிற்போக்குத்தனமான கருத்துக்குள்ள கொண்டு போய் அதை அடைத்து இவர்களை பொது வெளியில் அந்நியப்படுத்த பார்க்குறாங்க, வீழ்த்த பார்க்க. இதைத்தான் நான் சொல்றேன். அவங்க வந்து அரசியல் வழியிலும் தங்களுடைய எதிர்கால நோக்கிலும் பார்த்தோம்னா அவங்க ஒரு வீழ்த் அவர்களை வீழ்த்துவதற்கான ஒரு கோரிக்கை. ஆர்எஸ்எஸ் பிஜேபி அணி வந்து இதுக்கு பின்னால இருந்துக்கிட்டு சோசியல் இன்ஜினியரிங்ன்ற பேரில் அந்தந்த சாதி பெருமைகளை தூண்டி விட்டு இது நடைமுறைக்கு சாத்தியமா சாத்தியம் இல்லையா இதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் இந்த வேலையை செஞ்சு விட்டுட்டு இருக்காங்க.